வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
வணக்கம் அண்ணா. இப்ப seeman அவர்கள் வந்து தொடர்ந்து இந்த வெள்ள நிவாரணத்துக்காக தொடர்ந்து tamilnadu முழுக்க பயணம் பண்ணி ஆளுங்க அது எந்த அதிகாரமும் இல்லாம இன்னைக்கு எல்லா இடத்துலயும் போய் தன்னோட பணியை களப்பணியை ஆற்றிட்டு இருக்காங்க. இப்ப போன வாரத்துல பாத்தீங்கன்னா நம்ம எண்ணூர்ல வந்து அந்த மக்கள் வந்து மிகப்பெரிய போராட்டத்துக்கு உள்ளாயிருக்காங்க, உயிர் உயிருக்கே ஆபத்தான சூழ்நிலையில. இப்ப அங்க நாம் தமிழரோட பங்கு எந்த அளவுக்கு மக்களுக்கு உதவியா இருக்குன்னு?
பங்குன்னு சொல்றதை விடனா நம்முடைய கடமை. ஏன்னா எல்லாரும் அதை வந்து அரசியலா பார்க்குறான். நாம் தமிழ் கட்சியும் அண்ணன் seeman அவர்களும் சொந்தக்காரங்களா பார்க்குறோம். tamilnadu என்பது என்னுடைய சொந்தங்கள். எங்கே பாதிக்கப்படுகிறார்களோ அங்கு முதலில் சென்று உதவி மீட்பு பணி செய்கிறது நம்முடைய கடமை. ஏன்னா நம்ம அண்ணனும் தம்பியும் மாட்டிக்கிட்டாங்கன்னா நம்ம தான் தூக்கணும். அது பங்கு என்பதை விட எங்களுடைய கடமையாக கருதுகிறோம். அண்ணன் seeman அவர்கள் நினைப்பது இதுதான். எல்லோரும் வந்து அரசியல் செய்வார்கள். தேர்தல் வந்தால் மக்களிடத்திலே பலவிதமான வாக்குறுதிகளை அள்ளி கொடுப்ப அள்ளி தெளிப்பார்கள். ஆனால் ஒன்று கூட நிறைவேற்ற மாட்டார்கள். இது இப்பல்ல, திராவிடர் கட்சி என்றைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஆட்சிக்கு வந்து அண்ணா மறைந்ததற்கு பின்னாலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் கலைஞர் அவர்கள் பொறுப்பேற்றாரோ தமிழகத்தினுடைய முதலமைச்சராக, அன்றிலிருந்து இன்று வரை இதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. தேர்தல் கமிஷனிலே தேர்தலை அறிவித்து விட்டால் எல்லா அமைச்சர் பெருமக்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், பொதுப்பணித்துறை, கல்வித்துறை, அறநிலைத்துறை எல்லாரும் வருவாங்க. எல்லாரும் வந்து ஊருக்கு தெருவுக்கு பத்து பேர் நின்று ஓட்டு கேட்பான். ஆனால் இயற்கை பேரிடர், வெள்ளம், புயல் என்று மக்கள் பாதிக்கப்படுகிற போது எவனும் வரமாட்டான். ஆனால் சீமானும் அவன் தம்பிகளும் இன்றைக்கு தொடர்ச்சியாக களத்தில் நின்று நின்று கொண்டிருப்பதற்கு காரணம் இவர்கள் என்னுடைய அண்ணனும் தம்பியும் அக்காவும் மாமனும் மச்சானும் தண்ணிலே தத்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள், வாழ்வாதாரத்தை இழந்து இன்றைக்கு தவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்கிற ஏக்க பெருமூச்சோடு நான் நாங்களும் என்னுயிர் அண்ணன் சீமானும் தொடர்ச்சியாக களத்தில் நின்று எங்களால் இயன்ற பேரிடர் உதவியை செய்து கொண்டிருக்கிறோம்.
இப்ப எண்ணூர்ல விஷவாயு கசிவு ஏற்பட்டதுல அதுக்கு வந்து ஆட்சியாளர்கள் பொறுப்பே இல்லாத மாதிரியும், இதுக்கு வந்து அதிகாரிகள் தான் பொறுப்பு, ஆட்சியாளர்களுக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை அப்படின்ற மாதிரி அந்த அந்த நிகழ்வை வந்து மடைமாற்றம் செஞ்சிட்டு இருக்கிறாங்க.
ஒண்ணு நீங்க தெரிஞ்சுக்கணும், இன்றைக்கு இருக்கிற ஆட்சியாளர்கள் மக்களை பற்றி சிந்திப்பதே கிடையாது. ஒரு சதவீதம் கூட மக்களை பற்றி சிந்திப்பது கிடையாது. பெரும் முதலாளிகள், இந்த மண்ணிலே தொழில் செய்து கொண்டிருக்கிற பெரும் பெரும் முதலாளிகளை முதலாளிகளிடத்திலே கையூட்டு வாங்கி கொண்டு சொகுசாக வாழ வேண்டும், தன் குடும்பம் உலகத்திலே பணக்கார குடும்பமாக வளம் வர வேண்டும் என்கிற யுக்தியை கையெடுத்து கொண்டு அவர்கள் செயலாற்றி கொண்டிருக்கிறார்களே தவிர மக்கள் பணியை யாரும் செய்வதில்லை. நீங்க தெளிவா போடுங்க, மக்கள் பணியை யாரும் செய்வதில்லை. இன்றைக்கு இருக்கிற ஆட்சியில் இருக்கிற ஆட்சியாளர்கள் மக்கள் பணியை செய்வதில்லை. செய்திருந்தால் இதுபோல நச்சுத்தன்மை கொண்ட மக்களை மரணத்திற்கு ஒப்பு கொடுக்கிற ஆலைகள் தமிழ்நாட்டிலே வந்திருக்காது. நலமும் வளமும் சார்ந்த தொழிற்சாலைகள் தமிழ்நாட்டிலே வந்திருக்கும். இவர்கள் இந்த மக்களை பற்றியோ மண்ணை பற்றியோ வாழ்வார வாழ்வாதாரத்தை பற்றியோ இன்றைக்கு இருக்கிற திராவிடர் கட்சி ஆட்சியாளர்களை சொல்கிறேன் நான், அது திமுகவாக இருந்தாலும் சரி அண்ணா திமுகவாக இருந்தாலும் சரி, ரெண்டு கட்சியுமே மக்களுக்கான தேவைகளை நிறைவேற்றுவதற்கு லாய்க்கற்ற கட்சிகள் என்பதை நான் இந்த பதிவிலே தெளிவாக சொல்ல ஆசைப்படுகிறேன். அப்படி இருந்திருந்தால் உடனே அந்த கோரமண்டல் ஆலையை சீல் வைத்து மக்களுக்கு மக்களிடத்திலே தெளிவுபடுத்தியிருப்பார்கள். இனிமேல் உங்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லை, உங்கள் வாழ்வாதாரம் கெடாது, நாங்கள் உங்களுக்கு அச்சுறுத்தலாக இருக்கிற, உங்களுக்கு மன அழுத்தத்தை கொடுக்கிற, உங்களுக்கு புற்றுநோய் போன்ற மிகப்பெரிய நோய்களை உருவாக்குகிற அந்த ஆலைகளை மூடிவிட்டோம் என்று இந்நேரம் பகிரங்கமாக வெள்ளை அறிக்கை விட்டு அறிவித்திருப்பார்கள். இவர்கள் மக்களை தேடவில்லை, மக்களுடைய வாழ்வாதாரத்திற்கு இவர்கள் உழைக்கவில்லை. பெரும் பெரும் அதானி, அம்பானி, வேதாந்தா போன்ற மிகப்பெரிய ஆலை அதிபர்களுக்கு, முதலாளிகளுக்கு இவர்கள் முதலாளிகளிடத்தில் இவர்கள் கையூட்டு பெற்றுக்கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் மக்கள் பணிவு செய்ய மாட்டாங்க.
இப்ப தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா சந்துக்கு ஒரு கட்சி வச்சிருக்கிறாங்க. இப்ப இது ஒரு பேரிடரா நடந்துட்டு இருக்குது. வெள்ள பாதிப்பு, எண்ணூர்ல விஷவாயு கசிவு, இந்த மாதிரிலாம் நடந்துட்டு இருக்கு. ஆனா ஒருத்தர் கூட எதுவுமே நடக்காத மாதிரி வாய்மூடி மௌனிகளா இருக்கிறாங்களே எல்லா கட்சியுமே.
இவனுங்க பெரிய திருடர், திமுக பெரிய திருடர்கள். இந்த சின்ன சின்ன திருடர்கள், இந்த சின்ன சின்ன கட்சி முப்பத்தி ரெண்டு அமைப்பு, முப்பத்தி ரெண்டு அமைப்புன்னா முப்பத்தி ரெண்டு பேரும் இருக்க மாட்டான். நீங்க பார்த்தா தெரியும் உங்களுக்கு, பெரிய போராட்டமா. ஆனா முப்பத்தி ரெண்டு அமைப்புமா யாரும் இருக்க மாட்டான். இவனுங்க எல்லாமே அறிவாலயத்துல கஞ்சி குடிச்சு விட்டு, ஊத்துற கஞ்சியை குடிச்சு விட்டு அங்க என்ன சொல்றானோ அதுக்காக கத்துற ஆள் இவனுங்கெல்லாம். தெரியுதுங்களா? நீங்க வந்து பாத்தீங்கன்னா பாருங்களேன், எல்லா கட்சியும் கூட்டணி இருப்பான். தமிழ்நாட்டில் திமுக, அண்ணா திமுக இந்த ரெண்டு கட்சியோடு தான் இருக்கிற இந்த உதிரி கட்சி இல்லை, அவன் பெரிய பெரிய பேர்லாம் வச்சிருப்பான். நீங்க பார்க்கற மிரண்டு போயிடுவீங்க. பெரிய மிகப்பெரிய அகில இந்திய பேர்லாம் வச்சிருப்பான். ஆனா எல்லாருமே நாம் தமிழர் என்கிற கட்சியை தவிர எல்லா கட்சியும் எப்பொழுது தேர்தல் வரும், கூட்டணி வைக்கலாம், கூட்டணி வைக்கிற போது எவ்வளவு கையூட்டு வாங்கலாம், அந்த கையூட்டை வாங்கி விலையுயர்ந்த காரை வாங்கலாமா, இல்லை வந்து ஊர்லயே மிகப்பெரிய பங்களா கட்டலாமா, மாட மாளிகை கட்டலாமான்னு ஏங்கி தவிச்சுக்கிட்டு இருக்கிறான். தெரியல, இவன் போராட மாட்டான் மக்களுக்காக. எப்படி போராடுவான் இவன்? இவன் வாழ்க்கையை நிறைவேற்றுவதற்கு இவன் நிற்கிறான். தெரியுதுங்களா? அதனால எந்த கட்சியும் போராட மாட்டான், பேரிடருக்கு வரமாட்டான், உதவி செய்ய மாட்டான், மக்களை மீட்க மாட்டான். நாளைக்கு வந்து க stalin ஏதாவது சொல்லிட்டாருன்னா கொடியை பிடிச்சின்னு நிற்பான், கோஷம் போடுவான், முப்பத்தி ரெண்டு அமைப்பும்பான். தெரியுதுங்களா? ஒண்ணுமே பண்ண மாட்டானுங்க. நீங்க இருந்தா அதை அழிச்சிருங்க. ஏதாவது செய்வான்னு எதிர்பார்த்தாலும் உங்க மனசுல இருந்து அழிச்சிருங்க தயவு செய்து.
ஒவ்வொரு கட்சியும் துவங்கப்படும் போது அவங்களுக்குன்னு ஒரு கொள்கை, அவங்களுக்குன்னு ஒரு கோட்பாடுன்னு உருவாக்கி தான் ஒரு கட்சியை உருவாக்குறாங்க. ஆனா இன்னைக்கு எல்லா கட்சிகளும் இரண்டு கட்சிகள் கொடை கீழே போய் நிக்கிறாங்க. அப்ப எதுக்கு இவங்க எல்லாம் கட்சி ஆரம்பிக்கிறாங்க?
ஏன்னா கொள்கைன்னு சொல்லுவான், ஆரம்பிக்கிற போது கொள்கை கோட்பாடு எல்லாம் சொல்லுவான். கோடியை பார்த்தோன்னா முழுசா மறந்து விட்டு போய் ஐக்கியம் ஆயிடுவான். லட்சியம்னு சொல்லுவான், பல லட்சங்களை பார்த்தோன்னே அங்கேயே போய் ஐக்கியம் ஆயிடுவான். இந்த கொள்கை லட்சியம் எல்லாம் இன்னைக்கு எங்க இருக்குன்னு சொன்னா நாம் தமிழ் கட்சி இருக்கிறது. ஏன் இருக்கிறது என்று சொன்னால் அண்ணன் seeman என்கிற அறிவார்ந்த பெருமகன் இருப்பதனாலே லட்சியமும் கொள்கையும் எங்களிடத்தில் இருக்கிறது. அவங்கெல்லாம் லட்ச லட்சியத்தையும் கொள்கையும் கோடிக்கும் லட்ச லட்சத்திற்கும் அவங்க அடகு வச்சுட்டாங்க. தெரியுதுங்களா? அதனால அவங்கெல்லாம் பத்தி அவங்கெல்லாம் கொள்கை லட்சியத்தை பத்தி பேச மாட்டாங்க.
இப்ப